அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வெற்றியினை தந்தருளும் சிவனே, வேலனிடம் மந்திரம் கற்றவனே. வெற்றியினை தந்தருளும் சிவனே, வேலனிடம் மந்திரம் கற்றவனே. சுற்றமென ஆகிடுவாய் எமக்கு, எங்கள் சுமையிறக்கி சுகமதனை பெருக்கு. சுற்றமென ஆகிடுவாய் எமக்கு, எங்கள் சுமையிறக்கி சுகமதனை பெருக்கு. வெற்றியினை தந்தருளும் சிவனே, வேலனிடம் மந்திரம் கற்றவனே. முற்றிய நல்மதி தரும் மகேசா, எமக்கு முந்திடும் திறன் நல்கும் நடேசா. முற்றிய நல்மதி தரும் மகேசா, மக்கு முந்திடும் திறன் நல்கும் நடேசா. ஒற்றுமைக்கு வழிவகுக்கும் ஈசா, ஒற்றுமைக்கு வழிவகுக்கும் ஈசா. ஒளிவடிவாய் பரிமளிக்கும் மகேசா, ஒளிவடிவாய் பரிமளிக்கும் மகேசா. வெற்றியினை தந்தருளும் சிவனே, வேலனிடம் மந்திரம் கற்றவனே. நெற்றிக்கண்ணால் சுட்டெரிப்பாய் சதியை, நேயங்கொண்டோர் குவிப்பாய் நிதியை. கொற்றவன் நீ அணிந்திருப்பாய் மதியை, கொற்றவன் நீ அணிந்திருப்பாய் மதியை. கொடுத்திடுவாய் அடியர்க்கு நிம்மதியை, கொடுத்திடுவாய் அடியர்க்கு நிம்மதியை. வெற்றியினை தந்தருளும் சிவனே, வேலனிடம் மந்திரம் கற்றவனே. புற்றிருக்கும் மரவமுந்தன் நகையே, புண்ணியன் உன்னால் தொலையும் பகையே. புற்றிருக்கும் மரவமுந்தன் நகையே, புண்ணியன் உன்னால் தொலையும் பகையே. குற்றங்களை பொறுக்கும் பெரும் தகையே, குற்றங்களை பொறுக்கும் பெரும் தகையே. கூத்தனே உன் லீலைகள் பல்வகையே, கூத்தனே உன் லீலைகள் பல்வகையே. வெற்றியினை தந்தருளும் சிவனே, வேலனிடம் மந்திரம் கற்றவனே. பற்றுடன் முன்மீதன் பதிகரிப்போம், பக்தியுடைய நோன்பு அனுசரிப்போம். பற்றுடன் உன்மீதன் பதிகரிப்போம், பக்தியுடன் நோன்பு அனுசரிப்போம். உச்சவனே உன்னை அலங்கரிப்போம், உச்சம் உச்சவனே உன்னை அலங்கரிப்போம். உவப்புடனே உன்னை உபசரிப்போம், உவப்புடனே உன்னை உபசரிப்போம். வெற்றியினை தந்தருளும் சிவனே, வேலனிடம் மந்திரம் கற்றவனே. சுற்றி வந்தோம் முந்தனது மலையை, அருள் சுரந்தருப்பாய் நீயும் மாயவலையை. சுற்றி வந்தோம் முந்தனது மலையை, அருள் சுரந்து அறுப்பாய் நீயும் மாயவலையை. பெற்றிட வைப்பாய் உயர்ந்த நிலையை, பெற்றிட வைப்பாய் உயர்ந்த நிலையை. எம்மை பேணி காத்து துரத்திடு கவலையை, எம்மை பேணி காத்து துரத்திடு கவலையை. வெற்றிகளை தந்தருளும் சிவனே, வேலனிடம் மந்திரம் கற்றவனே. அற்றிடும் ஐயா உந்தனால் பேதம், அனைவருக்கும் நிழல் தரும் நின் பாதம். அற்றிடும் ஐயா உந்தனால் பேதம், அனைவருக்கும் நிழல் தரும் நின் பாதம். தொற்றும் நோயை போக்கும் நின் பிரசாதம், தொற்றும் நோயை போக்கும் நின் பிரசாதம். எழில் தோற்றம் உன்னை புகழ்ந்திசைப்போம் கீதம், எழில் தோற்றம் உன்னை புகழ்ந்திசைப்போம் கீதம். எழில் தோற்றம் உன்னை புகழ்ந்திசைப்போம் கீதம். வெற்றியினை தந்தருளும் சிவனே, வேலனிடம் மந்திரம் கற்றவனே. வெற்றியினை தந்தருளும் சிவனே, வேலனிடம் மந்திரம் கற்றவனே. சுற்றமென ஆகிடுவாய் எமக்கு, சுற்றமென ஆகிடுவாய் எமக்கு. எங்கள் சுமை இறக்கி சுகமதனை பெருக்கு, எங்கள் சுமை இறக்கி சுகமதனை பெருக்கு. வெற்றியினை தந்தருளும் சிவனே, வேலனிடம் மந்திரம் கற்றவனே.